Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
சுகுணா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். தேர்தல் பரப்புரை முடிந்து விட்டது. மிகப்பெரிய ஒரு பக்கம் அரசு எதிர்கொண்டிருக்கக்கூடிய சவால்கள், ஆளும் கட்சிக்கே உரிய சவால்கள். ஆனால் அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி போட்டியே அங்கே இடலை. பாஜக கூட்டணியிலிருந்து பாமக, நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் அவர்கள் தனித்து களம்னு வித்தியாசமான ஒரு இடைத்தேர்தல் களமா இருக்கு. கடந்த காலங்களிலும் இதே மாதிரியாக எதிர்கட்சிகள் போட்டியிடாம பல தேர்தலை புறக்கணிச்ச அது கட்சியெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான அரசியல் சூழலா பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கணிப்பு என்னவா இருக்கு? விக்கிரவாண்டி மக்கள் எதை விரும்புவார்கள்? அவர்களுடைய வாக்கு யாருக்கு போவதற்கான கணிப்பா நீங்க பார்க்கிறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி இந்த இடைத்தேர்தல்ங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான தேர்தல் தான். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகளோடு தான் இருக்கிறது. அதிமுகவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்தா இருக்கிறார்கள். அதுக்கு முதன்மையான ரெண்டு காரணமாக நான் பார்க்குறது என்னென்னா, தொடர்ச்சியாகவே அதிமுக தோல்விகளை சந்தித்து வந்திருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு தொடர்ச்சியாகவே தோல்விகளை சந்தித்திருப்பதனால நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச ஒரு மாதத்துலேயே இந்த தேர்தல் வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த ஒரு மாதத்துலேயே இதுவும் வருகிறது. இதுலேயும் தோல்வியுற்றோம்னா அது இன்னுமே தன்னுடைய கட்சிக்கு வந்து பின்னடைவை அல்லது கட்சியில் தன்னோட இடத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் புறக்கணித்திருக்கிறாரு. ஏன்னா வழக்கமாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான், எல்லா எதிர்க்கட்சிகளுமே ஆளுங்கட்சிகள் வந்து முறைகேடாக செயல்படுகின்றன, அங்கே அதிகார துஷ்பிரயோகம் செய்கின்றனங்கிறத கடந்த காலத்தில் திமுக வைத்திருக்கிறது, அதிமுக வைத்திருக்கிறது. அந்த காரணத்தை எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே கூட தொடர்ச்சியான தோல்விகள் வந்து சந்திக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க தவிர்த்திருக்கலாம். இரண்டாவது, பாமக அங்கே நிற்கிறாங்க அப்படிங்கிறப்ப பாமகவுக்கு எதிராக நம்ம போட்டியிட வேணாம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கூட்டணி எப்படி இருக்குங்கிறது இன்றைக்கி முடிவு செய்யப்படாத ஒன்று. பாமக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடைசி கட்டம் வரைக்கும் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த சூழலில் BJP அலையன்ஸுக்கு போனாங்க. நாளை 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கூட அவங்க அதிமுக கூட்டணிக்கு வரலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பாமகவை நம்ம ஏன் பகச்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி இந்த விஷச்சாராய
இல்ல, நீங்க ரெண்டாவது கணிப்பை சொல்லும் பொழுதே அதிமுக வந்து கடந்த முறை அவர்கள் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்தார்கள். ஆனாலும் வந்து அவங்க பாஜகவை நோக்கி நகர்ந்ததை பார்க்கிறோம். இன்னொரு டோக்கன் ஓபன் ஆகும் 26. ஏன்னா பாமகவுடைய அவங்களுடைய கணிப்பு என்ன, 26ல நாங்க ஆட்சி செய்வோம், 24ல கூட்டணி, 26ல தனித்து களம் காண்போம்னு இதுக்கு முன்பு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பத்திரிகையாளர் பேட்டியில எல்லாம் சொல்லியிருக்கார். அப்ப அதற்கான ஒரு இதாக தானே பார்ப்பாங்க. திரும்ப அதிமுக கேட் ஓபன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது பாமக அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்களா?
இப்போ 2016 சட்டமன்ற தேர்தலையுமே அதுதான் சொன்னாங்க.
தனியாகவே பாமக நின்றது. அன்புமணி தான் முதல்வர் வேட்பாளர், அன்புமணி என்கிற நான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுத்தாங்க. மறுபடியும் 2021 அவங்க அதிமுக கூட்டணிக்கு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதே கேள்வியை நம்ம BJP கூட்டணிக்குமே வந்து வச்சு பார்த்தோம்னா யார் 2021 முதல்வர் வேட்பாளர், அன்புமணியா அண்ணாமலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே அடிப்படையில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அரசியல் அந்த அடிப்படையில் அவங்க முடிவுகளை எடுக்கலாம். 2026 அவங்க உள்ளூர் முடிவுகள், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள் இதெல்லாம் வைத்து அவர்கள் முடிவை எடுக்கலாம். அதனால் உறுதியாக வந்து பாஜக கூட்டணியில் தான் பாமக தொடரும் என்றோ அல்லது அதிமுக கூட்டணி இவங்க வரவே மாட்டாங்கோ அப்படின்னா வந்து முடிவு செய்ய முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் பாமகவை பகைக்க வேண்டாம் அப்படிங்கிற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கலாம். இப்போ இந்த அதிமுகவுடைய வாக்குகளை யார் பெறுவது அப்படிங்கிறதுல தான் இப்போ பாமக, அதாவது BJP தலைமையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையில ஒரு கடும் போட்டியே இருக்கிறது. அப்போ தான் இந்த எதிர்க்கட்சிகள் வந்து வேறு வேறு விதமான அணுகுமுறைகள், இப்போ எப்படி அதிமுக வந்து ஒரு அணுகுமுறையை கடைப்பிடிச்சிருக்கிறதும், இன்னும் சொல்லப்போனால் இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சம்பவம், கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம் அப்படிங்கிறது இவங்க முடிவு அறிவிப்பதற்கு முன்னால் நடந்ததுன்னா அதிமுக போட்டியிருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
வாய்ப்புகள் இருந்திருக்கும்.
ஏன்னா அவங்க வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக ஆக்கணும், தொடர்ச்சியாக அவங்க சட்டமன்றத்திலையும் சட்டமன்றத்துக்கு வெளியிலையுமே அந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்கிறப்ப ஒருவேளை அது வந்து இவங்க அறிவிப்புக்கு முன்னால் நடந்திருந்தால் அதிமுக கூட இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருந்திருக்கலாம் அந்த பிரச்சனையை முன்வைத்து. ஆனால் இப்போ அவங்க வந்து <clears throat> போட்டியிடுவதில்லை என்று அறிவித்து விட்டார்கள். இப்போ அதிமுகவுடைய வாக்குகளை யார் பெறுவது அப்படிங்கிறதெல்லாம் கடும் போட்டி. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜெயலலிதாவுடைய படத்தை போட்டே வந்து அவங்க பிரச்சாரம் செய்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் அவங்க வந்து கட்சி ஆரம்பித்த 2010 14 ஆண்டு காலமாக அவர்கள் முன்வைத்த எல்லா அணுகுமுறைகளுக்கும் மாறாக அதாவது தனித்து தான் போட்டி, கூட்டணி கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாடாக இருக்கட்டும், அல்லது திராவிடத்தை எதிர்க்கிறோம், திராவிட கட்சிகளை எதிர்ப்பதுதான் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறதா இருக்கட்டும், அல்லது தமிழ் பேசாத ஜாதிகள் எல்லாமே தமிழர்கள் கிடையாது, தெலுங்கர்கள், விஜயகாந்த் ஒரு தெலுங்கர் அப்படிங்கிற நிலைப்பாடாக இருக்கட்டும், இந்த எல்லா நிலைப்பாடுகளுக்கும் மாறாக ஒரு நிலைப்பாட்டை இந்த இடைத்தேர்தலில் Seeman அவர்கள் கடைபிடித்ததையும் பார்த்தோம். அவர் நேரடியாகவே அதிமுக எங்களுக்கு வாக்களிங்க, தேமுதிகவினரும் எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தையுமே அவர் முன்வைத்தார்.
கேட்டார்
அப்போ இந்த அதிமுகவுடைய வாக்குகளை இந்த ரெண்டு பேர் யார் பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறப்ப பாமகவுக்கு இந்த வாக்குகள் போகுமா அப்படிங்கிறத வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையே இதை வந்து இந்த ஆட்டத்தை கலைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருக்கிறது. ஏன்னா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக எங்களுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவுடைய புகைப்படம் எல்லாம் போடுறாங்க, நம்ம அறிக்கையை விட்டுருக்கிறாங்க.
டாக்டர் ராமதாஸ் அறிக்கையே கொடுத்தார். அதுக்காக
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அண்ணாமலை தொடர்ச்சியாக அதிமுகவை சீண்டி வருவதை பார்க்கிறோம். அதிமுக போட்டிட்டா 4வது இடம் 5வது இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிறாரு. அது தரவுகளை வைத்து பார்த்தோம்னா இது ரொம்ப அபத்தமான குற்றச்சாட்டு. ஏன்னா வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா 84,000 வாக்குகள் அதிமுக வாங்கியிருக்கிறது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் என்பது 9,000. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பார்த்தோம்னா வந்து சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்த்தோம்னு சொன்னால் விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் அவர் 41% வாங்கியிருக்காரு. 35% அதிமுக ரெண்டாவது இடம் அவங்க தான். அதில் பாதி கூட பாமக இல்லை, பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற பாமக இல்லை, 15% அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அதிமுக போட்டியிட்டால் மூன்றாவது இடம் நான்காவது இடத்துல விக்கிரவாண்டியில் போகும் அப்படின்னு அண்ணாமலை சொல்வதற்கு எந்த விதமான முகாந்திரமுமே இல்லை. ஆனாலும் தொடர்ச்சியாகவே இந்த அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் இடையில் நடைபெறக்கூடிய வார்த்தை போர் அப்படிங்கிறது அதிமுக வாக்குகள் தப்பித்தவறி கூட பாமக வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற நினைப்பு அண்ணாமலை
அது பாமக வாக்கு வங்கியில ஒரு டென்ட்டை ஏற்படுத்தணும்னு பார்க்கிறீங்களா? கண்டிப்பா
இல்லை. பாமகவுக்குன்னு இருக்கக்கூடிய வாக்குகள் பாமகவுக்கு விழலாம்.
அதிமுக ஓக்கு அவர்களுடைய வாக்கு இங்க டிரான்ஸ்பர் ஆகாது.
இல்லை, இப்போ விக்கிரவாண்டி தொகுதியை பார்த்தோம்னா பிஜேபிக்குங்கிறது எந்த பேஸுமே கிடையாது. அங்கே பிஜேபி கூட்டத்தில் பாமக தான் பெரிய கட்சி. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்து பாமக தான் கணிசமான வாக்குகளை வாங்க முடியும். பிஜேபி கூட்டணியில் அவங்க தான் வாங்க முடியும். பிஜேபி வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இல்லை பிஜேபி கூட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த கட்சிகளுக்குமே அங்கே பெரிய அளவில் வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ பாமக வந்து தங்களுடைய வாக்குகள் மட்டுமே போதாது அப்படிங்கிறனால தான் அதிமுக வாக்குகளை அதிமுக போட்டியிடவில்லை அப்படிங்கிற அதிமுக வாக்குகளை வாங்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அண்ணாமலையுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள்ங்கிறது அதை வந்து கெடுக்கக்கூடிய விதத்தில் தான் தொடர்ச்சியாக இருக்கிறத பார்க்கணும். அதிமுக தொண்டர்களை தொடர்ச்சியாக வந்து கோபத்தை ஏற்படுத்தி கொண்டே இருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக எப்படி அவங்க பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழலுமே இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப வந்து அதிமுக வாக்குகள் ஒன்று தலைமை திட்டமிட்டதை போல முற்றிலுமாகவே புறக்கணித்து விடலாம், அல்லது பாமகவை நாம் தமிழர் கட்சியான்னு கேட்டோம்னா இன்றைக்கி இருக்கிற சூழலுக்கு பாமகவோட நாம் தமிழர் கட்சிக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிக்கிறேன். அப்படி எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து தனித்தனியாக பிளவுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். தொடர்ச்சியாகவே எதிர்க்கட்சிகள் வந்து தனித்தனியாக பிளவுபட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் பார்க்குறேன். எங்கேயுமே வந்து ஒரு ஒன்றிணைந்த கூட்டணி அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லாத ஒரு சூழலை தான் கடந்த தேர்தலில் இருந்து இப்போ வரைக்குமே வந்து திமுகவுக்கு அது ஒரு பலமாகவே இருக்கிறது, திமுக வாக்குகளை பெறுவதற்கு அப்படிங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல் இப்போ திமுகவுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று எதிர்க்கட்சிகள் தனித்தனியாக நிற்கிறார்கள், அதிமுக நேரடியாக போட்டியிடவில்லை இந்த தேர்தலில். இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வந்து இப்போதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருக்கிறது அப்படிங்கிறனால நாடாளுமன்ற தேர்தல் 40க்கு 40 வெற்றி வாய்ப்பை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதுவும் அதனுடைய தாக்கம் இந்த தேர்தலையும் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதலமைச்சரை தாண்டி தவிர எல்லாருமே அது திமுகவுடைய மிக முக்கியமான எல்லாருமே அந்த பிரச்சாரத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று வந்து
இல்ல, இந்த புள்ளியில தான் நீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அங்க பங்கேற்கல, வீடியோவா அவர் வெளியிடுறாரு, 2-3 வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறார். ஆனா அதாவது இரண்டு அதிகாரப்பூர்வ திராவிட கட்சிகள்னு சொல்லக்கூடிய இரண்டு கட்சிகளுடைய பெரிய தலைவர்களுமே அங்க போய் பரப்புரை மேற்கொள்ளல அப்படிங்கிறதையும் கணக்குல ஒரு விமர்சனமா வைக்கப்படுது.
பிரச்சாரம்
அதை எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இப்போ அதிமுக போட்டியிடவே இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க பிரச்சாரத்துக்கு போக முடியாது, அதுதான் இயல்பு.
மாட்டாங்க.
திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு இடைத்தேர்தல் தான் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இது திமுகவுடைய தலைவர் அங்கே போகவில்லையே தவிர உதயநிதி ஸ்டாலின் வந்து எல்லாருமே அங்கே பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாங்க.
இவர் திமுக தலைவர் வந்தால்தான் வாக்குகளை அளிப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அங்கே வந்து களத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ திமுகவுடைய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி, அது தந்த உற்சாகம், அது இங்கே வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. இன்னொன்று வந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து நடப்பதற்கு காரணமாக இருந்த வேட்பாளர், இறந்து போன வேட்பாளர் ஒரு திமுக வேட்பாளர் தான் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ஏற்கனவே ஒரு வெற்றி பெற்றிருக்காங்கிற அடிப்படையில் அந்த வாக்குகள் கணிசமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே இருக்கிறது. கள்ளக்குறிச்சி சம்பவம் ஒன்று மட்டும்தான் திமுகவுக்கான ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பக்கத்திலே விழுப்புரம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எடுத்துக்கொண்டால் கூட அது வந்து விக்கிரவாண்டியில் பிரதிபலிக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சென்னையை தாண்டி வேற எங்கேயுமே பிரதிபலிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படின்னு தான் பார்க்குறேன். அப்போ கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவங்கள் வேண்டுமானால் பிரதிபலிக்கலாமே தவிர அதுவும் எந்த அளவுக்கு திமுக வெற்றி வாய்ப்பை தடுக்கக்கூடிய அளவுக்கு பிரதிபலிக்குமா அப்படிங்கிற நம்முடைய தேர்தல் முடிவுகள் வந்தால்தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ ஒரு முதன்மையான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடாத இந்த ஒரு சூழலில் அதிமுகவுடைய வாக்குகளை இந்த ரெண்டு கட்சிகளை எந்த கட்சி அதிகமாக வாங்கும் அப்படிங்கிறது இங்கே மிக முக்கியமான போட்டியாக இருக்கிறது. அதுவுமே கூட இரண்டாவது இடத்துக்கான ஒரு போட்டியாக தான் இருக்குமே தவிர அது வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிமுக வாக்குகளே வந்தாலுமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
சுகுணா, அதாவது நீங்க தொடர்ந்து சமூக நீதி இடஒதுக்கீடு சார்ந்த ஆழமான பார்வையோட பல கட்டுரைகள் எழுதியவர். சமூக நீதி ஒரு பேசு பொருளாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆயிருக்கு. அது முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். சமூக நீதி குறித்து அவர் வந்து ஒரு பட்டியலை வெளியிடுறாரு, அவர் வந்து சாதனைகளை சொல்றாரு. திமுக அரசு சார்ந்த இந்த 3 ஆண்டுகள் சாதனைகளையும் ஒரு பக்கம் சொல்றாங்க. சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கிற பாமகவை வேண்டாம்னு முதலமைச்சருடைய வீடியோ. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்கிறார்? சமூக நீதிக்கு விரோதியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள் அப்படின்னு சொல்றார். இந்த அடிப்படையில கள நிலவரம் என்னவா இருக்கு, இது எப்படி பிரதிபலிக்கும்னு பார்க்கிறீங்க?
இப்போ கடந்த கால வரலாற்றை பார்த்தோம்னு சொன்னால் திமுக வன்னியர்களை எம்பிசி இப்போ பிற்படுத்தப்பட்ட இரண்டாக பிரித்து மிக பிற்படுத்தப்பட்டவங்கிற ஒன்றை ஒரு கேட்டகரியை உருவாக்கி கலைஞர் வன்னியர்களை அதுக்குள்ளே கொண்டு வருகிறார். இன்னொரு பக்கம் அதிமுக அந்த 10.5% உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தது. நீதிமன்ற தடையினால் அது நடைமுறைப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த ரெண்டையுமே கிளைம் பண்ணுறாங்க. இது சரியா தப்பா அப்படிங்கிறது பாமக அதை மறுக்கிறது, அது ஒரு பெரிய விவாதம். ஆனால் இப்படி எந்த கிளைமே பிஜேபியினால் பண்ண முடியாது அப்படிங்கிறத. ஏன்னா பிஜேபி பொறுத்த வரைக்கும் வன்னியர்களுக்கும் சரி அல்ல மற்றவர்களுக்குமே சரி இடஒதுக்கீடுங்கிற அடிப்படையில் பார்த்தோம்னா எந்த விதமான பங்களிப்பையுமே அவங்க செய்யலை. கடந்த காலத்தில் பார்த்தோம்னா முதுநிலை மருத்துவ மேற்படிப்பில் பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதிட்டது உச்சநீதி அரசு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த 10% EWS அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்துறதுமே மத்திய அரசு தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சமூக நீதிக்கு முற்றிலும் எதிராகத்தான் பிஜேபி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே தெரிகிறது. இன்னொன்று பார்த்தோம்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ச்சியாக அந்த விவாதங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு இதை எடுத்துடலாமே, இவங்க தான் அதை வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்லுகிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது மத்திய அரசு தான் எடுக்க முடியும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி. பீகாரில் எடுக்கப்பட்டது கூட அது ஒரு சர்வே தான். அந்த சர்வேயே தமிழ்நாடு அரசு எடுக்கலாம். ஆனால் எடுத்து அதை என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா பாமக தரப்புல இருந்து இது நீதிமன்றம் தடை விதிக்கவில்லையே, பீகார் அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பொழுது நீதிமன்றம் தடை விதிக்கவில்லையே, இப்போ தமிழ்நாடு அரசும் எடுக்கலாமே அப்படின்னு நீதிமன்றம் அதற்கு தடை விதிக்கவில்லை தான். ஆனால் அந்த இது கணக்கெடுப்பினுடைய அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க ஒரு இடஒதுக்கீட்டினுடைய அளவை வந்து ஏற்றுறார்கள். 65% இடஒதுக்கீட்டாக ஏற்றி 10% இடபிள்யூஸோட சேர்த்து 75% கொண்டு வருகிற பொழுது திருப்பி நீதிமன்றம் அதற்கு தடை போடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் இந்த எஃப்சி அதாவது இந்த ஃபார்வர்டு கேஸ் என்பவர்கள் 15% மக்கள் தொகையில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு 10% இடபிள்யூசி இடஒதுக்கீடு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீதிமன்றம் வந்து தடுக்கவில்லை. மத்திய அரசு தான், பிஜேபி அரசு தான் அதை கொண்டு வருகிறது. அதற்கு எந்த விதமான தடையுமே இல்லை. ஆனால் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை வந்து உயர்த்துகிற பொழுதுதான் அதற்கு நீதிமன்றம் தடை விதிக்கிறது. பிஜேபியோட நிலைப்பாடு என்பதும் அதுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறத விட அதுக்கு எதிரானதாக இல்லை. அப்படி பார்க்கிறப்ப இங்கே சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது மிக மிக அவசியமான ஒரு விஷயம். அது மத்திய அரசு தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதா யதார்த்தமான ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறப்ப வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டுமல்ல, பொதுவாகவே மாநில அரசுகள் ஒரு உச்ச இடஒதுக்கீட்டை வந்து தீர்மானிக்கிற பொழுது அல்லது அந்த 50% அந்த ஸ்லாப்பை தாண்டி போகிற பொழுது நீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்கள் எந்த தரவுகள் அடிப்படையில் நீங்கள் இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்குறீங்கன்னு.
கொடுக்குறீங்க
ஏன்னா 1872லேருந்து 1931 வரைக்கும் இங்கே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு 1941 எடுக்கிறப்ப தான் இரண்டாம் உலகப் போரின் காரணமாக எடுக்கப்பட முடியவில்லை. சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடுங்கிற அடிப்படையில் பட்டியலின பழங்குடி மக்களுக்கு மட்டும்தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. 1990ல் மண்டல் கமிஷன் பரிந்துரை நிறைவேற்றப்பட்ட பொழுது 1931 சென்சஸை வச்சு தான் கொடுத்தாங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய சொல்ல 2011 மன்மோகன் சிங் அரசில் வந்து எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்புமே வெளியிடப்படவில்லை. அது வந்து கிடப்பில் போடப்பட்டது. இந்த அரசாங்கம் அதுக்கு பின்னால் வந்த மோடி கவர்மெண்ட் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்பதற்கு தயாராக இல்லை. அவங்க நிலைப்பாடுங்கிறது அதுக்கு எதிரானதாகத்தான் இருக்கிறது. அப்படிங்கிற அடிப்படையில் சமூக நீதிக்கு முற்றிலும் எதிராகத்தான் பிஜேபி இருக்குங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம். சமூக நீதிக்கு மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சி. திரைப்படங்களுடைய பெயர்களை வந்து தமிழில் வைக்கணும், பெயர் பலகைகளை தமிழில் எழுதணும், அவங்க நடத்தக்கூடிய தொலைக்காட்சிகளை முழுக்க முழுக்க தமிழ் பேசுவது, அவர்கள் நடத்திய செய்தித்தாள்களை முழுக்க முழுக்க தமிழ் பேசுவது என்றுதான் பாமக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து முன்வைத்திருக்கிறது கடந்த காலங்களையும் இப்பையும். ஆனால் பிஜேபி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த 3 கிரிமினல் சட்டங்களுடைய பெயர்கள் என்ன? அது முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தை இந்திய அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய சட்டங்கள். அந்த சட்டங்களை பார்த்தோம்னு சொன்னால் அது வந்து ஆயுத பயிற்சியை வந்து ஒரு இயக்கம் வந்து வெளிப்படையாக எடுப்பதை ஆதரிக்கிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா பல்வேறு விதமான சிக்கல்கள் இருக்கின்றன. அப்போ நீங்கள் வந்து மொழி அடிப்படையை முன்வைக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மொழிக்கு எதிராக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கக்கூடிய பாஜக, சமூக நீதியை முன்வைக்கக்கூடிய பாமக, சமூக நீதிக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜக, இந்த முரண்பாடுகள்லாம் இருக்கிற பொழுது இது வந்து கண்டிப்பாக வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விவாதத்துக்குரிய உரையாடலுக்குரிய ஒரு கேள்விகளாகத்தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன்.
பேசுவோம்.